அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல்
தங்கம் வாங்க ஈஸ்ட் ஹாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாதத்திற்கு செல்லும் நிதியை ஒழிக்க அனுர தலைமையில் கூடிய கூட்டம். தமிழ் எம்பிக்கள் உட்பட அனைவரும் தமது கல்வி தகமையை நிரூபிக்க வேண்டும். மஹிந்த மீது I S தாக்குதல் அபாயம், அரசாங்கம் மீது பகிரங்க குற்றச்சாட்டு. யாழில் கரையொதுங்கிய படகினால் பரபரப்பு, குவிக்கப்பட்ட போலீசார். மியன்மார் அகதிகள் தொடர்பில் அனுர அரசு எடுத்த அதிரடி நடவடிக்கை. உள்ளூராட்சி தேர்தலை மே மாதம் நடத்துமாறு கோரிக்கை. ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவரை நாமே கொன்றோம், இஸ்ரேல் பகிரங்கம். பிரித்தானியாவிற்கு புலம்பெயரும் மக்கள், பிரான்ஸ் விடுத்துள்ள கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பணம் தூயதாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியிடலை ஒழிப்பதற்கான ஆசிய பசிபிக் குழுவின் மூலம் நடத்தப்பட இருக்கும் இலங்கையின் பரஸ்பர மதிப்பீட்டிற்கான முக்கிய தயார்படுத்தல் கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் இலங்கை மத்திய வங்கியினதும் நிதியத்தில் உளவறிதல் பிரிவினதும் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது அமைச்சுக்கள், ஒழுங்குமுறைப்படுத்தல் நிறுவனங்கள் மற்றும் சட்ட நடைமுறையாக்க முகவராண்மை நிறுவனங்கள் உள்ளடங்கலாக தொடர்புள்ள இருபத்தி நான்கு நிறுவனங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்ட திட்டத்தை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதன் அவசியத்தை நிதியில் உளவறிதல் பிரிவு வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் நிதியியல் நடவடிக்கை செயலணியினால் முன்னெடுப்பதற்கான சட்ட ரீதியிலான முகவராண்மைக்கிடையிலான மேம்பட்ட தயாரிக்கப்பட்ட பரிந்துரைகள், மறுசீரமைப்புகள், இயலளவுக்கு விருத்தி, கூட்டிணைப்பு அனைத்தையும் உள்ளடக்கியுள்ளது. புள்ளி விவரங்கள் பேணுதல் என்பவற்றுக்கு இந்த செயல்பாடு திட்டம் முன்னுரிமை அளித்துள்ளது. இதன்படி இத்திட்டங்களுடன் முழுமையான இணக்கப்பாட்டினை உறுதி செய்வதற்கு பிரத்யேகமான குழுக்களை நியமிக்குமாறும் அதன் முன்னேற்றத்தினை உன்னிப்பாக கண்காணிக்குமாறும் நிதியில் உளவறிதல் பிரிவு பொறுப்புடைய அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு இந்த செயல்பாடு தொடர்பில் ஒத்துழைப்புடன் அர்ப்பணிக்குமாறு கோரிய ஜனாதிபதி இலங்கையின் நிதி கட்டமைப்பு ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் சர்வதேச நம்பிக்கையினை மேம்படுத்துவதற்கும் அதனூடாக சாதகமான பெறுபேறுகளை பெறவும் பணம் தூயதாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியிடலை ஒழிப்பதற்கு பலமான மற்றும் செயல்திறனுள்ள கட்டமைப்பு ஒன்றும் அவசியம் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களது பட்டம் மற்றும் தமது கல்வி சான்றிதழ்களை சமர்ப்பித்து தங்களை உத்தமர்கள் என நிரூபித்து காட்ட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது தங்களது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பட்டப்படிப்பு பெற்றவர்கள், கல்வியாளர்கள். கடந்த அரசாங்கம் போல அல்லாமல் நாங்கள் கல்விமான்களை உள்ளடக்கியவர்கள் என்ற ரீதியில் ஆட்சிக்கு வந்தவர்களின் பட்டப்படிப்பு தொடர்பாக எழுந்த சர்ச்சையில் துரதிருஷ்டவசமாக சபாநாயகர் ராஜினாமா செய்திருக்கின்றார். நாட்டில் சில வேளைகளில் கலாநிதி பட்டங்கள் பணம் கொடுத்து பல்கலைக்கழகங்களில் பெறப்படுவது வழமையாக இருக்கின்றது. அது அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, அதிகாரிகளும் கூட கலாநிதி பட்டங்களை பணம் கொடுத்து பெற்றுள்ளதாக அறியக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் வெளிநாடுகளில் பட்டம் பெற்று இன்று நாங்கள் படித்தவர்கள் என கூறிக்கொண்டு தங்களது பட்டங்களை தங்களுடைய பெயருக்கு பின்னால் வைத்திருப்பவர்கள் அதை நிரூபிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றது. உள்நாட்டிலே பட்டம் எடுத்தவர்களின் பட்டப்படிப்புகள் தற்போது கேள்விக்குட்படுத்தப்படுவதாக தெரியவில்லை. ஆனால் வெளிநாடுகளிலே பட்டம் பெற்றவர்களது பட்டம் கேள்விக்குள்ளாக்கப்படுகின்றது. எனவே கடந்த காலத்தில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன் முட்டாள், நான் படித்தவன் பட்டங்கள் இருக்கின்றது என வீரவசனங்கள் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களும் தமது கல்வி சான்றிதழ்களை சமர்ப்பித்து தங்களை உத்தமர்கள் என காட்ட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஐ எஸ் ஐ எஸ் தாக்குதல் அபாயம் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இராணுவத்தினரை நீக்கிவிட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு மாத்திரம் வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் பிரமுகர்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராயும் குழுவிற்கு மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தலைவர் எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இதேவேளை அறிக்கைகளின் உண்மைகளை மறைத்து இராணுவ பாதுகாப்பை நீக்கி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பிற்கு அரசாங்கம் முற்றாக ஆபத்தை விளைவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தின் பிரகாரம் முதல் முறைக்கு வரும் வகையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படையினரும் நீக்கப்பட்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் மாத்திரமே நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த முப்படையினரின் பாதுகாப்பு நீக்கப்பட்டு காவல்துறை உத்தியோகத்தர்களை மாத்திரம் அதற்கென ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கடந்த பதினேழாம் திகதி நாடாளுமன்றிலும் அறிவித்திருந்தார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக ஈடுபட்டிருந்த இராணுவத்தினர் இன்று மீள பெறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி கிழக்கு உடுத்துறை ஐந்தாம் பனையடி கடற்கரை பகுதியில் படகொன்று நேற்று காலை கரையொதுங்கியுள்ளது. குறித்த படகு ஆட்கள் யாருமற்று கடலில் மிதந்தவாறு வந்து கரையொதுங்கியுள்ளதாக அப்பகுதி மக்கள் அதிகாரிகளுக்கு தகவல்கள் கொடுத்துள்ளனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் சங்க சாமச தலைவர் மற்றும் போலீசார் படகை பார்வையிட்டதுடன் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தியுள்ளனர். இயந்திரமற்று ஆழ்கடலிலிருந்து வருகை தந்து கரையொதுங்கிய இலங்கை நாட்டிற்கு சொந்தமான குறித்த படகை கடத்தல்காரர்கள் கையாண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வாரம் முல்லைத்தீவு மீனவர்களினால் கடலில் மீட்கப்பட்ட மியன்மார் நாட்டு அகதிகள் நூற்று மூன்று பேர் முல்லைத்தீவு கோப்லபிலவு விமானப்படை தள முகாமில் தடுத்து வைக்கப்படுவதற்காக நேற்று மாலை ஐந்து மணியளவில் அங்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவர்கள் மிரிகனவில் உள்ள தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதற்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. அதன் பிரகாரம் இவர்களை மிரிகனவுக்கு அழைத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு சில தினங்களுக்கு முன்னர் அவர்கள் திருகோணமலையிலிருந்து அங்கு செல்வதற்கு வாகனங்களில் ஏற்றப்பட்டனர். எனினும் மிரிகான தடுப்பு முகாமில் அவர்களை வைத்து பேணுவதற்கான வசதிகள் உரிய நிதி ஏற்பாடுகள் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டதனால் அவர்கள் இடைவெளியில் திரும்பி திருகோணமலைக்கு கூட்டி வரப்பட்டு திருகோணமலை ஜமாலிய பாடசாலையில் தொடர்ந்து தங்க வைக்கப்பட்டிருந்தனர். மீண்டும் நேற்று காலையில் அவர்கள் இரண்டு பஸ்களில் ஏற்றப்பட்டு மிரிகானாவுக்கு என அழைத்துச் செல்லப்பட்டனர். இடைவெளியில் மிகுந்தலை ஹபரண பகுதியில் அவர்கள் பயணித்த பஸ்கள் இடைநிறுத்தப்பட்டன. மிரிகானாவுக்கு அவர்களை அழைத்து வர வேண்டாம் என்ற உத்தரவு பஸ் பொறுப்பாளர்களுக்கு கிடைத்தது. இதையடுத்து திருகோணமலை துறைமுக போலீசார் திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் பதில் நீதவான் முன்னிலையில் நேற்று முற்பகல் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்தனர். அதன்படி அகதிகளை முல்லைத்தீவு கோப்பல்பிலவு விமான படைத்தள கட்டளை அதிகாரியிடம் கையளிப்பதற்கான உத்தரவை பெற்றனர். அந்த உத்தரவு பத்திரம் நேற்று பிற்பகல் மோட்டார் சைக்கிள் மூலம் எடுத்து விரையப்பட்டு ஹபரண பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த அகதிகளின் பஸ்களில் பொறுப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அதையடுத்து அந்த அகதிகளை முல்லைத்தீவு கோப்பபிலவு விமான படைத்தள முகாமில் தடுத்து வைத்திருப்பதற்காக அந்த படைத்தள முகாம் கட்டளை அதிகாரியிடம் கையளிப்பதற்கு அவர்கள் நேற்று மாலை அழைத்து வரப்பட்டுள்ளனர். சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களின் நலன் கருதி உள்ளூராட்சி சபை தேர்தல் மே மாதம் நடத்துமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கத்திடம் பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில கோரிக்கை விடுத்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் தொடர்பான நீதிமன்ற நடவடிக்கை, நாடாளுமன்றத்தில் முன்வைப்பு, வேட்புமனு கோரல் உள்ளிட்ட நடவடிக்கைகள் முடிவடைந்த பிறகு ஏப்ரல் ஐந்தாம் திகதி அளவிலேயே தேர்தல் நடத்தக்கூடியதாக இருக்கும். ஏப்ரல் ஐந்தாம் திகதிக்கு முன்னர் தேர்தலை நடத்துவதற்குரிய சாத்தியமே இல்லை. தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி கூறினாலும் காலப்பகுதியை நிர்ணயிக்கும் போது அரசாங்கம் தரப்பில் சாதாரண பரீட்சையை கவனத்தில் எடுக்கவில்லை போல் தெரிகின்றது. மார்ச் பதினைந்தாம் திகதி சாதாரண தர பரீட்சை ஆரம்பமாகின்றது. ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை அப்பரீட்சை நடைபெறும். இந்த நிலையில் தேர்தல் நடத்தப்பட்டால் பரீட்சைக்கு மத்தியிலேயே தேர்தலும் இடம்பெறும். இது தேவையற்ற பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். எனவே சாதாரண பரீட்சை தேர்தலுக்கு மத்தியில் நடத்தப்பட வேண்டாம் என்றார். ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே இஸ்ரேலின் தாக்குதலில்தான் கொல்லப்பட்டார் என்பதை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் முதன்முறையாக ஒப்புக்கொண்டுள்ளார். ஈரானில் வைத்து கடந்த ஜூலை மாதம் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் கொல்லப்பட்டிருந்தார். இஸ்ரேல் தான் இதன் பின்னணியில் உள்ளது என ஈரான் குற்றம் சாட்டியிருந்தது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது தாக்குதலும் நடத்தியிருக்கின்றது. எனினும் இது தொடர்பில் இஸ்ரேல் மௌனம் காத்து வந்த நிலையிலேயே தற்போது மௌனத்தை கலைத்து தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. இதனால் மத்திய கிழக்கில் மீண்டும் போர் பதற்றம் ஏற்படக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. ஆங்கில கால்வாய் ஊடாக பிரித்தானியாவிற்குள் புலம்பெயர்ந்தவரை தடுப்பதற்கு கூடுதல் நிதியை தர வேண்டும் என பிரான்ஸ் கோரியுள்ளது. பிரான்சின் உள்துறை அமைச்சர் புரோனோ ரெடிலியோ இவ்வாறு தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் கடலோரத்தில் போலீசாரின் ரோந்து பணியை அதிகரிக்கவே இந்த நிதி தேவைப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போதைய பாதுகாப்பு படையணிக்கு மேலும் நூற்று எழுபத்தி ஐந்து பேர் சேர்க்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாதுகாவலர்களின் எண்ணிக்கை எண்ணூறாக அதிகரித்துள்ளது. மேலும் புலம்பெயரும் மக்களால் ஏற்படும் சேதத்தை சரி செய்ய ஒரு இழப்பீட்டு நிதி உருவாக்கப்பட வேண்டும் என்று ரெடிலியோ தெரிவித்துள்ளார். இவ்வாறான பின்னணியில் இந்த ஆண்டு மட்டும் முப்பத்தையாயிரத்து நாற்பது புலம்பெயர்ந்தோர் பிரான்சிலிருந்து சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவிற்குள் சென்றுள்ளனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.